அப்படின்னா புரியும். ராமன் வந்து ராமனும் சீதையும் காட்டில் விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்களாம். இது பூ பூனால் பந்து செஞ்சு பூ கட்டி அதில் ஒரு பந்து மாதிரி செஞ்சு ராமனில் பத்து வருஷம் அவங்க அவ்வளவு பெரிய வந்து பிக்னிக் போன மாதிரி தான் அவங்க வாழ்ந்துருக்குறாங்க. மிக சந்தோஷமாக தான் வாழ்ந்துருக்குறாங்க. நாட்டில் இல்லையங்கக்கூடிய எந்த சலனமும் இல்லை. அவங்க விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா லட்சுமணன் வேற ஒரு வேற ஒரு இடத்துல போய் நின்றுட்டானா. அப்போ வந்து ஒரு பத்து அங்க அடையாளங்கள் வந்து ஆஞ்சநேயர் வந்து ராம சீதையை பார்க்க போகும்போது பத்து அடையாளங்கள் சொல்லி விடுறார். ஆழ்வார் பாடியிருக்கிறார். அது வந்து ராமாயணத்தில் இல்லை. அந்த ஆழ்வார் பாசுரத்தில் வரக்கூடிய அந்த அடையாளங்கள் ராமாயணத்தில் இல்லை. ஒரே ஒரு ராமாயணம் சொல்ல அந்த கதை வரும்போது அந்த பத்து பத்து அடையாளத்தையும் நம்ம அங்கே சொல்லலாம். இப்போ இங்கே வந்து ஒரு அடையாளம் ஏன்னு கேட்டால் இதில் ரொம்ப கேவி அலறாரு, அதனால் அந்த ஒரு அடையாளம் சொல்கிறேன். அவர் வந்து என்ன அடையாளம் சொல்கிறாருன்னா, ராமனும் சீதையும் விளையாண்டுக்கிட்டு இருந்தோம் விளையாண்டுக்கிட்டு இருந்தப்போ ராம் ராமன் வந்து அனுமன்ட்ட சொல்லிவிட்டானான், நீ போய் அவங்க அம்மாட்ட போய் சொல்லு, நானும் அம்மையும் விளையாடிக்கிட்டு இருந்தோம். அப்போ அம்மை வந்து யார் ம ஜெயிக்கிறாங்களோ அவங்க வந்து தோற்றவங்கள கட்டி போடணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நான் அம்மை தான் ஜெயிச்சா, அதனால் நான் வந்து என்னை கட்டி போடணும் அப்படின்னு அவன் சொன்னான். அப்போ நான் உங்களை எப்படி கட்டி போடுறது அப்படின்னு கேட்டான். அப்புறம் அவளே சொல்லிட்டா, என் அன்பு எனும் இலை கொண்டு நான் இந்த பூப்பந்து வச்சுருக்கேன்ல, இந்த பூப்பந்தை கலத்தி இது மூலமாக உங்களை நான் மரத்தில் கட்டுவேன் அப்படின்னு சொல்லி என்னை மரத்தோடு நிற்க வச்சு அவள் கொஞ்ச நேரம் கட்டியிருந்தா. நான் வந்து அதில் சந்தோஷப்பட்டேன். நான் தோற்று போனதாகவோ அவள் என்னை தண்டனை கொடுத்ததாகவோ நினைக்கலை. நான் அது வந்து காட்டில் அற்புதமான ஒரு பொழுதாக இருந்தது. அதில் வந்து சீதை சந்தோஷப்பட்டதை பார்த்து நான் சந்தோஷப்பட்டேன். இது ஓர் அடையாளம் என்று அங்கு நீ கூற வேண்டும்னு சொல்லி விடுறார். நான் சொல்றதை புரிஞ்சுக்கிட்டீங்களா உடனே? இது ஒரு புருஷ பொண்டாட்டி ரெண்டு பேருக்குள்ளே நடந்த விஷயம். அப்போ இவன் ஏற்கனவே வந்து ராமன் வந்து இவன் ராவணேஸ்வரன் அரண்மனையில் இருக்கும்போது ராவணேஸ்வரன் வந்து என்ன சொல்கிறாரு, நீ வந்து ராமனுடைய வேடத்தை போட்டுக்கிட்டு போன என்ன, அப்போ நீ சீதையை அடைஞ்சிடலாம்லான்னு மந்திரி பிரதானி சொல்கிறாரு ராமங்க ராவணேஸ்வரங்கிட்ட. ரா உனக்கு தோணுத ஐடியா எனக்கு தோணாமல் இருப்பேன், ராமன்னு நினச்ச மாத்திரத்தில் மாற்றான் மனைவி எனக்கு தேவையில்லை அப்படின்னு எனக்கு நினப்பு வந்துடுதுப்பா. ராமன்னு நினச்ச மாத்திரத்திலேயே அடுத்த பொண்டாட்டி எனக்கு என்னத்துக்கு எனக்கு தேவையில்லைன்னு நினப்பு வந்துடுது அப்படின்னு சொல்லி அவன் ராவணேஸ்வரன் சொல்கிறான்னா இவனுடைய பேராண்மை எப்படி இருக்குது. அது விட்டுட்டு இவ சீதை வந்து பலதரப்பட்ட அரக்கர்கள் வந்து வெட்ட பல வேடம் தாங்கி வந்து வெட்ட துன்புறுத்துகிறாங்க. அப்போ இதுவும் ஒரு அரக்கனாக இருக்குமோன்னு சீதை நினைக்க அதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது. அப்படிங்கிறதுனால இதுவும் ஒரு அரக்கனாக இருக்கணும். எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே நடந்த பெர்சனல் சப்ஜெக்டை சொல்கிறேன்னு ஆஞ்சநேயர் வந்து இவர்கிட்ட சொல்லி விட்டுருக்கிறார். இந்த வந்து நான் என்னை அவங்க நாங்கள் ரெண்டும் விளையாண்டது, என்னை வந்து இதில் கட்டுனது, இது ஓர் அடையாளம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. நான் அங்கே வரும்போது மிச்ச அடையாளங்களையும் நான் சொல்கிறேன். இப்போ வந்து தசரதன் காட்டுக்கு தசரதன் வந்து பெத்த தகப்பனாக ஆழ்வார் குலசேகர ஆழ்வார் அப்படின்னு ஒரு ஆழ்வார். அவர் எப்படி எப்படி ஆழ்வார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மிகச்சிறந்த ராமபக்தன். ஒரு நாள் ராமன் வந்து சபையில் உட்காந்து கதை கேட்டுக்கிட்டு இருக்கிறாராம். ராமாயணம் கேட்டுக்கிட்டு இருக்கும்போது ராவணேஸ்வரன் கூட ராமர் வந்து யுத்தத்துக்கு புறப்பட்டார் போனார் அப்படின்னு பௌராணிகர் கதை சொன்னாராம். என்ன, என் தலைவன் வந்து ஒத்த ஒருத்தனா ராவணேஸ்வரன் கூட யுத்தத்துக்கு போகிறானா, சதுரங்க சேனைகளும் உடனே திரட்டுங்க, நான் இப்போ எங்கள் அப்பாவுக்கு போய் நான் உதவி செய்ய போகணும், என்னுடைய தலைவனுக்கு நான் உதவி செய்ய போகணும் அப்படின்ட்டு உடனே இவன் வந்து யுத்த சன்னத்தனா வந்துட்டான். இந்நேரம் இது கதை, உன்னுடைய தலைவன் வந்து கல்பக்கோடி காலத்துக்கு முன்னாலே போயிட்டார் அப்படின்னு சொன்னால் இவன் நம்ப முடியாது அப்படின்ட்டு எதிரால் என்ன பண்ணாராம் மந்திரி பிரதானி, அவர் ஒரு சேனையோடு இவர் எந்த பாதை வழி போகிறாரோ இவர் கூட பாதி சேனை போயிட்டு அவர் வேற ஒரு பாதி சேனை வழி அப்படி கூடி வந்து என்னையா வந்துட்ட அப்படின்னு சொல்லி குலசேகர ஆழ்வார் கேட்டார். ராமன் வந்து அயோத்தி திரும்பிட்டான், நம்ம வந்து வெற்றி வாகை சூடிட்டேன்னு வந்து உங்ககிட்ட சொல்ல சொன்னால் அதனால் நான் திரும்ப வந்தேன் நானாம். அதுக்கப்புறம் அவன் திரும்பி வந்தாராம். இது எப்போ நடந்த கதை? இப்போ நடந்ததாக அவருடைய மன உணர்வில் நின்று அந்த கதை வந்து அவரை தாக்கணும்னா அவர் எவ்வளோ அன்பு செஞ்சுருப்பார். இவரை வந்து சரியான இவர் சரியான பாதையில் இவர் செல்லலை அப்படின்ட்டு இவருடைய உறவினர்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னா, ஏன் எப்போ பார்த்தானாலும் ராமாயணம் ராமாயணம் ராமாயணம்னு கேட்டுட்ருக்கிறான், அதனால் அந்த ராம பக்தர்கள் வரும்போது அவர்கள் மேலே ஒரு பழி சொல்லணும்னு அன்னை, அதாவது ரா ரா ராசாத்தி ராணியோட நகையை கொஞ்சம் எடுத்து திருடி வச்சுக்கிட்டாங்களாம். வச்சுட்டு யார் எடுத்திருப்பா யார் எடுத்திருப்பான்னு கேட்டோன்னே, இங்கே என்ன யார் வரா யார் போகிறான்னு எப்படி தெரியுது? யார் வரா யார் போகிறான்னு தெரிஞ்சால் தானே யார் எடுத்திருப்பான்னு சொல்ல முடியும். வரதெல்லாம் பரதேசி கூட்டங்கள் எல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு போயிட்டுருக்கு, அதில் யாராவது ஒருத்தவங்க எடுத்திருக்கலாம் அப்படின்னு ஒரு பொருளையை பரவி விட்டாங்க. உடனே அரசன் வரைக்கும் அது வந்து எல்லோரும் வந்து பாகவத உத்தமர்கள் அது வராங்க இது வராங்க பரதேசி எல்லோரும் வராங்க, அதனால் யாரோ ஒருத்தவங்க இதை எடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே அப்படியா அப்படின்னு சொல்லி என்னடியார் இவர் ராமன் சொல்கிறானா, தன் அடியால் திறத்தகத்து என்னடியார் அது செய்யார். அவ பொண்டாட்டிகிட்ட சொல்லாராம், செய்யாள் திறத்தகத்து, செய்யாள்னா தாமரை மலர்கள், செய்யாள் திறத்தகத்து பெருமான் சொல்கிறாராம், என்னடியான் அது செய்யான் செய்தாரேல் நன்றே செய்ததாம்.
அப்படி அவன் ஏதாவது ஒன்று செஞ்சிருந்தா அது நம்ம நன்மைக்காக வேண்டியதாம்மா இருக்கும். என் அடியான் வந்து தப்பு செய்ய மாட்டான். செய்யாள் சிதகுறப்பால் ஆயிடனும், குலசேகர ஆழ்வார் பாட்டு. செய்யாள் சிதகு ஒரு குற்றம் சொல்லுதா செய்யா, ஏன் ஐயா அடியவர் அடியவர்னு சொல்லிக்கிட்டு இருக்கே ஐயா, உன் அடியவன் லட்சணத்தை பாரு அப்படின்னு செய்யாள் தாமரை மலரில் வீற்றிருக்கக்கூடிய அவா சிதகு குற்றம் யார்கிட்ட ராமர்கிட்ட சொன்னானோ என்னடியான் அது செய்யான். அட பைத்தியாரி, என் பிள்ளைங்க அதை செய்வாங்களா? செய்ய மாட்டாங்க. அப்படியே செய்தாலும் நன்றே செய், ஏதோ எனக்கு வரக்கூடிய அபகீர்த்திக்கு அவமானத்துக்கு ஏதோ ஒன்று செஞ்சுருப்பாங்க அப்படின்னு சொன்னாராம். இப்போ இந்த செய்தியை கொண்டாந்து ஒரு பெரிய கொப்பரையில் போட்டு அதை ஒரு துணியை போட்டு கட்டி அது உள்ளே ஒரு கரும்பாம்பை விட்டு யாரேனும் வந்து எல்லா அடியவர்களும் நீங்கள் தப்பு செய்யலை அப்படின்னா பாம்பு சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு உங்களை ஒன்றும் செய்யாது. தப்பு செஞ்சுருந்தா அது வந்து அந்த ஆளை கொ கொத்திரும் அப்படின்னோடனே இப்படி சொன்னால் இவன் கொலை அந்த இது பழி குற்றம் சாத்திட்டான், க களவு குற்றம் சாட்டிட்டான்னு யாரும் வரமாட்டாங்க அப்படிங்கிற எண்ணத்தில் இது மாதிரி செஞ்சுட்டாங்க. உடனே ராஜா வந்து என்ன என் அடியவர்களை நான் இங்கே வந்து ராமகதை கேட்க வரக்கூடிய அடியவர்களுக்கு அந்த ச இந்த இது வச்சுருக்கீங்க, முதல்ல நான் விடுதேன்னு விட்டானான். உடனே விட்டுட்டு கையெடுத்துட்டானான். உடனே ராஜா அந்த மந்திரி பிரதானிகள், ஐயா சுற்றத்தார் இது மாதிரி சூழ்ச்சி செய்தார்கள், அதனால் இது நடந்தது அப்படின்னு சொல்லி சொன்னார். அவர் வந்து இப்போ நான் வந்து எவ்வளோ பெரிய அடியவராக இருந்திருப்பார், அவர் தன்னை தசரத சக்கரவர்த்தி மாதிரி பாவிச்சுக்கிட்டார். தான் தசரத சக்கரவர்த்தி, புரியுதா குழந்தைங்களா நான் சொல்கிற கதை? தானே தசரதன் ஆயிட்டார். தசரதன் காட்டுக்கு போனால் என்ன உணர்வு இருக்கும், அந்த உணர்வில் நின்று அவர் பாடுறார் பாருங்க. எப்படி பாடுறாரு? நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் குலசேகர ஆழ்வார் இவர் பாடுறாரு. ஒரு அரசன் அவர் பாடுறார். இவர் இப்போ தசரதர் மனநிலையிலிருந்து பாடுறார். எப்படி பாடுறார்? வண்டாளின் இணைவணங்கி வளநகரம் தொழுதேத்த மன்னனாவான் நின்றாயை அரியணை மேல் இருந்தாயை நெடுங்கானம் படரப்போகும் என்றாள் எம் ராமாவோ உன்னை பயந்த கைகேசி தன் சொற்கேட்டு நன்றாக நானிலத்தை ஆள்வித்தேன் நன்மகனே உன்னை நானே. என் ராமாவோ நான் உன்னை இப்போ எப்படியப்பா நான் பிரிஞ்சிருப்பேன். தசரத சக்கரவர்த்தி பாடுறார். தசரத சக்கரவர்த்தி மனநிலையிலிருந்து குலசேகர ஆழ்வார் பாடுறார். குழந்தைங்களா எப்படி சொல்றார்? வண்டாளின் இணை வணங்கி வளநகரம் தொழுதேத்த மன்னனாவான் நின்றாயை அரியணை மேல் இருந்தாயை நெடுங்கானம் படரப்போகும் என்றாள் என் ராமாவோ. அந்த அவ அப்படி கைகை அப்படி சொல்லிட்டாளப்பா. என் ராமாவோ உனை பயந்த கைகேசி தன் சொற்கேட்டு நன்றாக நாலிடத்தை ஆள்வித்தேன் நன்மகனே உன்னை நானே. நான் வந்து நானிலமும் ஆள்விக்க செய்யக்கூடிய ஒன்றை நான் காட்டுக்கு அனுப்பிச்சிட்டேனப்பா ராமாவோ, இது தகுமா?
வெவ்வாயேன் வெவ்வுரை கேட்டு இருநிலத்தை வேண்டாதே விரைந்து வென்று மைவாய களிர் ஒளிந்து தேர் ஒளிந்து மாவொளிந்து வனமே மேவி நெய்வாய வேல் நெடுங்கண் நேரிழையும் இளங்கோவும் பின்பு போக எவ்வாறு நடந்தனை என் ராமாவோ என் ராமாவோ எம்பெருமான் என் செய்கனே. பொண்டாட்டி இளம் பிள்ளைப்பா, அதுக்கு மேலே அந்த பையன், இவங்க நீங்கள் மூணு பேரும் காட்டுக்குள்ளே போகிறதுக்கு நான் இப்படி ஒரு காரணமாக ஆயிட்டேனப்பா, நீங்கள் மூணு பேரும் எப்படியப்பா காட்டுக்குள்ளே நடந்தீங்க, என் ராமாவோ எப்படி நடந்தீங்க நீங்கள்? கொல்லனை வேல் வரி நெடுங்கண் கோ கௌசலைதன் குலமதலாய் குனிவில் ஏந்தும் மல்லணைந்த வரைத்தோளா வல்வினையேன் மனமுறுக்கும் வைகையே கற்றாய் மெல்லனை மேல் முன்துயின்றாய் இன்று இனிப்போய் வியன்கான மரத்தின் நிழற்கள் கல்லணை மேல் கண்துயில கற்றனையோ காகுத்தா கரியகோவே ராமாவோ. நீ வந்து பெரிய மெல்லணை மீது பஞ்சனை மீது படுத்த நீ கல்லணை மீது படுக்கவாப்பா போன என் ராமாவோ, நான் உன்னை அப்படி அனுப்பிச்சிட்டேனடா பாவி, பெத்த பிள்ளை யாராவது இப்படி காட்டுக்கு அனுப்புவாங்களா ராமாவோ. கல்லணை மேல் துயில கற்றனையோ காகுத்தா கரியகோவே. கல்லணை மீது அப்பா படுக்க போன மெல்லணை மீது படுத்த நீ வா போகு வா இன்னம் வந்து ஒரு கால் கண்டு போ மலராள் கூந்தல் வெய்போலும் எழில் தோழி தன் பொருட்டாய் விடையோன் தன் வில்லை செற்றாய் மாபோகு நெடுங்கானம் வல்வினையேன் மனமுறுக்கும் மகனே இன்று நீ போக என் நெஞ்சம் இருபுலவாய் போகாதே நிற்குமாறு ராமாவோ. என் நெஞ்சென்னும் பிளக்கலையப்பா. அந்த ஜனகன் மகளன் வந்து உன்னை கல கல கரம் பிடிக்கும்போது நீங்கள் இருந்த திருக்கோலத்தை கண்டு திரும்ப இங்கே வான்னு நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து உங்கள் நீங்கள் அந்த திரு அந்த அலங்கார திருக்கோலத்தில் வந்த நீங்கள் மர உரி தெரிச்சு நீங்கள் போகும்போது அந்த திருக்கோலத்தையும் கண்டு நான் சாகலையே இருக்கனே ராமாவோ. பொருந்தார் கைவேல் நுதிபோல் பரல்வாய மெல்லடிகள் குருதி சோர விரும்பாத கான் விரும்பி வெயில் உரைப்ப வெம்பசி நோய் கூற இன்று பெரும்பாவியேன் மகனே போகின்றாய் கேகையர்கோன் மகளாய்ப் பெற்ற அரும்பாவி சொற்கேட்ட அருவினையேன் என் செய்கேன் அந்தோ யானே. நான் இவ கையை சொல் கேட்டு உன்னை நான் காட்டுக்கு அனுப்பிட்டேனடா ராமா ராமா அப்படி கூப்பிட்றார். அம்மா என்று உகந்தழைக்கும் ஆர்வச் சொல் கேளாதே அணிசேர் மார்வம் என் மார்வத்திடை அழுந்த தழுவாதே முழுசாதே மோவாது உச்சி கைமாவின் நடையென்ன மென்னடையும் கமலம் போல் முகமும் காணாது எம்மானை என் மகனை இழந்திட்ட இழிதகையேன் இருக்கின்றேனே. என் பையன் வந்து என்னை ஆள் சேர்த்து கட்டி அம்மா அப்பா அப்படி கூப்பிடுவானே, அந்த பையனை பிரிஞ்சு என் ராமாவோ நான் இன்னும் உயிரோடு இருக்கின்றேனே. பூமருவு நறுங்குஞ்சி புன்சடையா புனைந்து பூந்துகில் சேர் அல்குல் காமர் எழில் விழல் உடைத்து கலனணியாது அங்கங்கள் அழகுமாறி ஏமரு தோழி என் புதல்வன் யான் இன்று செலத்தக்க வனம்தான் சேர்தல் துமரையீர் இது தகவோ சுமந்திரனே வசிஷ்டனே சொல்லீர் நீரே ராமாவோ. என் ராமன் வந்து காட்டுக்குள்ளே இப்படி போகும்போது வசிஷ்டரே நீங்கள் தடுத்து நிறுத்த மாட்டீங்களா, சுமந்திரனை மந்திரியே நீ தடுத்து நிறுத்த மாட்டியா? என் ராமனை பிரிஞ்சு நான் எப்படியப்பா இருப்பேன்? பொன்பற்றார் எழில்வேத புதல்வனையும் தம்பியையும் பூவை போலும் மின்பற்றார் நுண்மருங்குல் மெல்லியல் என் மருகியையும் வனத்தில் போக்கி நின்பற்றார் நின்மகன் மேல் பழிவிளைத்திட்டு என்னையும் நீழ்வானில் போக்க என்பற்றாய் கைகேயி இருநிலத்தில் இனிதாக இருக்கின்றாய். நீ எப்படியம்மா சந்தோஷமாக இருக்கிற? என்ன வைகுந்தத்துக்கு அனுப்பிட்ட, என் பிள்ளைகளை காட்டுக்கு அனுப்பிட்ட, நீ எப்படி என்னுடைய ராமனை வந்து காட்டுக்கு அனுப்பிட்டு நீ எப்படி சந்தோஷமாக இருக்க எனக்கு தெரியலை. முன்னொரு நாள் மழுவாளி சிலை வாங்கி அவன் தவத்தை முற்றும் செற்றாய். உன்னையும் உன் அருமையையும் உன் மூயின் வருத்தமும் ஒன்றாக கொள்ளாது என்னையும் என் மெய்யுரையும் மெய்யாக கொண்டு வனம்புக்க எந்தாய் ராமாவோ நின்னையே மகனாக பெறப்பெறுவேன் ஏழ்பிறப்பும் நெடுந்தோள் வேந்தே ராமாவோ ராமாவோ. நீ வந்து பரசுராமனுடைய வில்லை வாங்கி அப்படி தடுத்து நிறுத்தினே தங்கம், இப்போ என் சொல்லுன்னு கேட்டு நீ எப்படிப்பா காட்டுக்கு போன? அந்த வில்லு இருக்கும்போது நீ வந்து எல்லாரையும் அடிச்சு நொறுக்கிட்டு நீ ஆளலாமே தங்கம், நீ இப்படி போயிட்டியே அப்படி சொல்கிறார். தேநகு மாமலர் கூந்தல் கௌசலையும் சூத்திரையும் சிந்தை நோவ கூனுருவின் கொடுந்தொழுத்தை சொற்கேட்டு கொடியவள்தன் சொற்கேட்டு இன்று கானகமே மிக விரும்பி நீ துறந்த வளநகரை துறந்து நானும் வானகமே மிக விரும்பி போகின்றேன் மனுகுலத்தார் தங்கள் கோவே. இப்போ நீ கானகம் போயிட்டப்பா, நான் வானகம் போகிறேன். அந்த கூனி சொல் கேட்டு அவள் இருந்து அரசாளட்டும், நான் போயிட்டே இருக்கேன். ஏறார்ந்த கருநெடுமால் ராமனாய் வனம்புக்கு அதனுக்கு ஆற்றா தாரார்ந்த தடுவரை தடவரை தோள் தயரதன் தான் புலம்பிய புலம்பல் தன்னை கூறார்ந்த வேல்வலவன் கோழியர்கோன் குடை குலசேகரன் சொல் செய்த சீரார்ந்த tamizh மாலை இவை வல்லார் தீநெறிக்கண் செல்லார் தாமே. இந்த பத்து பாடலையும் யார் கேட்குறாங்களோ அவங்க தீநெறிக்கே போக மாட்டார்கள். நான் வந்து குலசேகர ஆழ்வாராகிய நான் சத்தியம் செய்து கொடுக்கின்றேன்னு சொல்கிறார் பாருங்க. ஏறார்ந்த கருநெடுமால் ராமனாய் வனம்புக்கு அதனுக்கு ஆற்றா தாரார்ந்த தடவரை தோள் தயரதன் தான் புலம்பியா புலம்பல் தன்னை கூறார்ந்த வேல்வலவன் கோழியர்கோன் குடை குலசேகரன் சொற்செய்த சீரார்ந்த tamizh மாலை இவை வல்லார் தீநெறிக்கண் செல்லார் தாமே. இந்த tamizh மாலையை யார் கேட்குறாங்களோ, யார் சொல்கிறாங்களோ, யார் பார்க்குறாங்களோ அவங்களுக்கு தீநெறியே வந்து சேராது அப்படின்னு ஒரு உத்தரவாதம் வேறு கொடுக்குறார் குலசேகர ஆழ்வார்.
முத்திரையின் பலனோடு மந்திர பயிற்சியும் பெற இணைந்திடுங்கள் வினை தீர்க்கும் விநாயகரின் மூல மந்திர வகுப்பில். தொடர்புக்கு தொண்ணூற்றி மூணு அறுபத்தி மூணு எழுபது பதினொன்று பதினாறு.